போட்டோவை பாக்குறீங்களா? இந்தாங்க.
வாங்கப்பா. இந்த பொண்ணு பார்த்தா லட்சணமா தான் இருக்கா. இவளோட ஜாதகம் என்ன சொல்லுது?
இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே உத்தமமான ஜாதகமா இது.
ஆ?
இந்த பொண்ணை கட்டிக்கிறவன் தான் உலகத்திலேயே அதிர்ஷ்டக்காரன்.
அ, அ.
அம்மா, இந்த பொண்ணு ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தா அந்த வீடே சொர்க்கமா மாறிடும்.
ம்.
அவ்வளவு அதிர்ஷ்டக்காரி.
ஆ, என் பேரன் ஜாதகத்தோட இந்த பொண்ணோட ஜாதகத்தை வச்சு பொருத்தம் பார்த்தீங்களா?
பார்க்கவே வேணாம்மா. எவ்வளவு மோசமான ஜாதகக்காரனா இருந்தாலும் இந்த பொண்ணோட ஜாதக வலிமையால குப்பையிலேயே இருந்தாலும் கோபுரத்துக்கு வந்துருவான்.
ம்.
ஆ.
அப்படி ஒரு அபூர்வமான ஜாதகமா இது.
ஆ.
ஏம்மா, எதுக்குமா இப்ப இதெல்லாம்?
நீ சும்மா இருப்ப. அற்புதமான ஜாதகம்னு சொல்றாரே.
குப்பையில இருக்கிறவனையே கோபுரத்துக்கு கொண்டு வர ஜாதகமா இது.
ம்.
உங்க பையன் ஏற்கனவே ராஜா மாதிரி இருக்காரு. அவருக்கெல்லாம் இந்த பொண்ணை கட்டி வச்சா அவர் மகாராஜாவா ஆயிடுவாரு.
அஹ்.